உங்களுக்கு கோவமே வராதா அப்படின்னு அந்த சீடன் குருவை பார்த்து கேட்டான். உடனே குரு சிரிச்சுக்கிட்டே அந்த கோவில் வெளிப்புறத்தை சுத்தம் பண்ணிட்டு இருந்தார். அந்த நேரம் பார்த்து அந்த பக்கமாக அந்த வாலிபர் ஒருத்தன், வழியில் நின்று தான் நீங்கள் இந்த வேலையை செய்வீங்களா, ஓரமாக போய் நில்லுங்கன்னு தேவையில்லாமல் கோவத்தில் கத்திட்டு போனான். அதை பார்த்த சீடனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உடனே அவரை அடிக்க போனான். குரு அவனோட கையை தடுத்து நிறுத்தி, தீங்குக்கு நம்ம தீங்கு செய்தால் அது தீங்கு தான் விளையும், அன்பால் தான் நம்ம ஜெயிக்க பார்க்கணும்னு அறிவுரை கூறினார். கொஞ்ச நேரத்திலேயே அந்த வாலிபன் ஆற்று தண்ணீரை தடுக்கி விட போனான். ஆனால் கொஞ்சமும் தாமதிக்காமல் அந்த குரு அந்த வாலிபனை காப்பாற்றி மீட்டு அந்த இடத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்தார். குருவோட இந்த செயலை பார்த்த அந்த வாலிபன் மனம் திருந்தி தான் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டு குருவோட ஆசைகளையும் பெற்றான். இதை ஆச்சரியத்தோடு பார்த்த சீடன் குருவை பார்த்தான். குரு சொன்னார், வீண் கோபம் ஒருவனை முரடனாக தான் ஆக்கும். தீங்கு விதைத்தால் தீங்கு தான் விளையும். நம்ம அன்பை விதைச்சோன்னா நமக்கு அன்பு தான் கிடைக்கும்னாரு. அதை புரிஞ்சு கொண்ட சீடனும் மனம் தெளிந்தான்.